Kerala மாநிலம் கொல்லம் அருகே இளைஞர் காரில் கடத்தப்பட்ட நிலையில் நான்கு பேரை கைது செய்த போலீசார் இளைஞரை மீட்டுள்ளனர். இது பற்றிய கூடுதல் தகவலை செய்தியாளர் ராஜேந்திர பிரசாத் வழங்க கேட்கலாம். ராஜேந்திர பிரசாத், வணக்கம். இந்த கடத்தலுக்கான காரணம் என்ன? கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நான்கு பேரின் குற்ற பின்னணி என்ன? மீட்கப்பட்டிருக்கக்கூடிய இளைஞர் பாதுகாப்பாக இருக்கிறாரா? என்ன நிலவரம்?
வணக்கம். அதாவது கேரள மாநிலம் திருச்சூரை சேர்ந்தவர் ஆரோமல். இவர் கார்கள் வாங்கி விற்பனை செய்யும் புரோக்கர் தொழில் செய்து வருவதாக கூறப்படுகிறது. இவர் தனது மனைவி கொல்லத்தில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் குழந்தை பிறந்து கிடந்த நிலையில் அவரை பார்ப்பதற்காக நேற்று இரவு வந்துள்ளார். அப்போது திடீரென காரில் வந்த ஒன்பது பேர் கொண்ட கும்பல் ஆரோமனை பொதுமக்கள் முன்னிலையில் சர சரமாரியாக தாக்கிவிட்டு அந்த காரிலேயே கடத்தி சென்றுள்ளனர். இது சம்பந்தமாக ஆரோமலின் உறவினர்கள் இரவிபுரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்த நிலையில் போலீசார் துரிதமாக நடவடிக்கை மேற்கொண்டு ஆரோமலை மீட்டனர். அதோடு மட்டுமல்லாமல் கடத்தல் ஈடுபட்ட நான்கு பேரை கைது செய்தனர். மேலும் இந்த தப்பி ஓடிய ஐந்து பேரை தொடர்ச்சியாக தேடி வரக்கூடிய சூழ்நிலையில் முதற்கட்டமாக போலீசார் நடத்திய விசாரணையில் ஆரோமல் இந்த கடத்தல் ஈடுபட்ட நபர்களிடமிருந்து கார் வாங்கி தருவதாக கூறி பணத்தை வாங்கிவிட்டு ஏமாற்றியதாகவும், இது சம்பந்தமாக அவர்கள் புகார் அளித்தும் போலீசில் வருவதாகவும் ஏமாற்றி வந்ததாகவும், இதன் ஆத்திரத்தில் தான் நேற்றைய தினம் இரவு வேளையில் தனது மனைவியை பார்க்க வருவதை தெரிந்து கொண்ட இந்த கும்பல் அங்கு வந்து ஆரோமலை கடத்தி சென்றதை ஒரு செய்தி தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து போலீசார் நான்கு ஒன்பது பேர் மீது வழக்கு பதிவு செய்து துரிதமாக விசாரணை நடத்தி வருவதோடு தப்பி ஓடிய நபர்களை தேடி வருகின்றனர். இந்த சம்பவம் பொதுமக்கள் முன்னிலையில் ஆரோமல் ஒரு தனிநபரை கடத்தி சென்ற சம்பவம் கொல்லத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தகவல்களை வழங்கியதற்கு நன்றி ராஜேந்திர பிரசாத்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.